ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக பட்டர் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதோடய சேர்த்துடலாம். இப்போ வெங்காயத்தை வதக்க ஆரம்பிச்சிடலாம். வெங்காயம் வதக்கிக்கிட்டே இருக்கும்போது இதில் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி டின்னருக்கு தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கும்போது ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு நாலு தக்காளி மீடியம் சைஸில் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு பத்து முந்திரி சேர்த்துக்கிடுறேன். நான் முழு முந்திரி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட உடச்ச முந்திரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி சேர்க்குறதுனால ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முந்திரி சேர்க்குறதுனால ஒரு ரிச்சு டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. ஸோ இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கரம் மசாலா கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஏற்கனவே உப்பும் ஆட் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பிள்ளைங்களுக்கு நைட்டு சப்பாத்தி செஞ்சு இந்த பன்னீர் பட்டர் மசாலாவோட கொடுத்தீங்கன்னா ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க, சூப்பராக சாப்பிட்ருவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா நைட்டில் எப்போவும் இட்லி தோசை தான் மாற்றி மாற்றி பிள்ளைங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அவங்களுக்கு ரொம்ப போர் அடித்து போச்சு. இன்றைக்கி வந்து எங்கிட்ட இதுதான் கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி செஞ்சு கொடுத்தேன். ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இது நல்லா வதக்கியாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுடலாம். ஆறுனது பிறகு அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, இதை ஆறிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதை இதோடய ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா வதக்கும் போதே ஓரளவுக்கு எல்லா பொருளையும் இதை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி இதோடய ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, மறுபடியும் நான் கடாயை ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு துண்டு பட்டை, ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இது பொரியட்டும். சப்போஸ் உங்கள்கிட்ட பட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆனால் பட்டர் வச்சு செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சாப்பிட்ட ஒரு ஃபீல் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோடய ஆட் பண்ணிக்கிடலாம்.
லைட்டாக மிக்சி ஜாரில் தண்ணி ஆட் பண்ணி இதில் ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொதிக்கும் போது நல்ல ஒரு இன்னும் கொஞ்சம் நல்ல திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, ரொம்ப தண்ணி சேர்த்தா நல்லா இருக்காது. கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பன்னீர் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதோடய ஆட் பண்ணிடலாம். பன்னீர் வந்து உங்களுக்கு எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து தனியாக வதக்கிலாம் சேர்க்கணும்னு தேவையில்லை. நம்ம ஏற்கனவே வந்து கொதிக்க விட்டுருக்கோம். அது கூடவே இதை சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். பன்னீர் சேர்த்ததுக்கு பிறகு ரொம்ப கிண்டி கொடுக்க வேண்டாம், பன்னீர் வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பன்னீர் சேர்த்ததுக்கு பிறகு பன்னீரில் வந்து மசாலா மிக்ஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை மூடி போட்டு ஒரு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. சிம்மில் வச்சு தான் கொதிக்க விடணும். இப்போ திறந்து பார்த்துக்கிட்டேன். இப்போ சூப்பராக நம்மளுக்கு செட் ஆகி வந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதை லேசாக கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வந்து பன்னீர் வந்து உடையாது. ஸோ இது ஒரு ட்ரிப்பு லேசாக கிண்டி கொடுத்துட்டு இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது புளிப்பு டேஸ்ட் இருந்தாலும் அந்த புளிப்பு டேஸ்ட்டை வந்து கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துடும். சுகர் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் க்ரீம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாததுனால நான் கொஞ்சமாக பால் சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்துட்டு ஒரு ட்ரிப் நல்லா கிண்டி விட்டுட்டு ஃபைனலாக பார்த்திங்கன்னா கஸ்தூரி மேத்தி எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கையில் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிவிட்டு பட்டர் மசாலாவில் அப்படி தூவி விட்டுக்கோங்க. இது வந்து நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இது சேர்க்கும் போது நல்ல ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சாப்பிட்ற மாதிரி அப்படியே ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ இது கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு ட்ரிப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் சப்பாத்திக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலாவோட சூப்பராக சுட சுட வச்சு சாப்பிட்டாச்சு டின்னருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதே டைப்பில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பால் சேர்த்து பண்ணுங்கள். பால் சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.